சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து இப்போ rbi வெளியிட்டிருக்காங்க. அனைத்து வங்கிகளுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து மக்களுமே கவனத்தில் கொள்ளக்கூடிய இப்போ வங்கிகளில் மக்கள் அனைவருமே வந்துட்டு கூட்டம் போட்டு வந்து குவிந்திருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதிரடியாக அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி தேதியாக வந்து இருக்க போகுது. சில அவசரமான அறிவிப்புகள் அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுமே இது கட்டாயம் நீங்க வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் rbi இப்போ அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கி கணக்குகள் அப்படிங்கிறது நிறைய பேர் பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல வங்கி கணக்கு இல்லாத ஆட்கள் அப்படிங்கிறதே இல்லைங்க. அனைவரிடமும் வங்கி கணக்கு அப்படிங்கிறது இருக்கும். இந்த நிலையில இப்ப வங்கியில் வந்து அதிரடியாக வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இப்போ அனைத்து வங்கிகளையுமே கேஒய்சி அப்டேட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அப்டேட்டா வந்து வந்திருக்கு. அதாவது இதுவரைக்கும் யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட் பண்ணாம இருக்கீங்களோ அவங்க எல்லாம் கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணா மட்டும்தான் அனைத்து பணங்களும் வரவு செலவு அனைத்துமே வந்து உங்களுக்கு காட்டப்படும். இல்ல அப்படின்னா முடக்கப்படும் அப்படிங்கிறதையும் rbi ஒரு முக்கிய அறிவிப்பா வந்து கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகள் இருந்தாலே முடக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியாயிருந்துச்சு. இந்த செய்தியின் அடிப்படையில இதன் மூலமாக கேஒய்சி அப்டேட் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து நிலுவையில வந்து இருக்கும் அப்படின்னு புதிய ரூல்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. rbi வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு கடன் வாங்குவீங்க. அதே மாதிரி வங்கியின் மூலமாக நிறைய பேர் வந்துட்டு விவசாய கடன், லோன் வாங்கி இது மாதிரி எல்லாம் நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்க கேஒய்சி அப்டேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறதையும் ஒரு அறிவிப்பா வந்து கொடுத்திருக்காங்க. மக்கள் அனைவருமே கவனம் செலுத்தக்கூடிய அளவிற்கு இப்போ ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பின் பிரகாரம் தான் இப்போ அதிரடியாக வங்கியில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து குவிந்திருக்காங்க. அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே இது வந்துட்டு பொருந்தும். நீங்க வந்து இதுவரைக்கும் கேஒய்சி அப்டேட் பண்ணல அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்க வந்துட்டு கேஒய்சி அப்டேட் பண்ணா பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பத்து வருஷம் ஆகுது அப்படின்னா நீங்க கேஒய்சி அப்டேட் பண்ணி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து விதமானவர்களுக்கும் இந்த ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி rbi இன்னொரு முக்கிய அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. செயல்படாத வங்கி கணக்குகள் இருந்தாலும் செயல்படாத வங்கி கணக்குகளிலும் எண்ணிக்கை குறித்து விவரங்களை மேலாளர் வந்து வரும் டிசம்பர் காலாண்டு முதல் அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என rbi வந்து அறிவித்திருந்த நிலையில் இந்த அதிகமான வங்கி கணக்கு வைத்துள்ள பொதுமக்களுக்கு rbi சார்பில் திடீரென ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. செயல்படாத வங்கி கணக்குகளிலும் அதே மாதிரி எண்ணிக்கை குறைப்பதாகவும் விரைவான நடவடிக்கை எடுப்பதுடன் காலாண்டுக்கு ஒரு முறை அந்த கணக்குகளின் விவரங்களை தாக்கல் செய்யுமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து வங்கிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை ரிசர்வ் வங்கி அனுப்பி இருக்கக்கூடிய நிலையில இப்போ பொதுவாக இரண்டு வருடங்களுக்கு மேலாக சேமிப்பு அல்லது நடப்பு வங்கி கணக்கில் எந்தவித பரிவர்த்தனையும் செயல்படாமல் இருந்தால் அவை செயல்படாததாக கருதப்படும் எனவும், செயல்படாத வங்கி கணக்குகளை பயன்படுத்தி பெரும்பாலான மோசடிகள் வந்து இப்போ நடக்குது அப்படிங்கிறதையும், இந்த மோசடிகள் அனைத்தையுமே தடுப்பதற்காக தான் rbi வந்துட்டு இப்போ ஒரு அறிவிப்பை, ஒரு புதிய ரூல்ஸை வந்து rbi இப்போ ஒரு புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூல்ஸின் அடிப்படையில் தான் அதனுடைய அனைத்து வங்கிகளுக்குமே சில அவசர அறிவிப்புகள் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து பத்து வருடத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுல இருந்து கேஒய்சி அப்டேட் பண்ணி ஆக வேண்டும். அதே மாதிரி செயல்படாத அக்கௌண்ட் வந்து இருக்கு அப்படின்னா அதுவும் கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த அக்கௌண்ட் வந்து டெலீட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரியும் rbi வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒருவர் இரண்டு மூன்று கணக்குகளை வந்து வைத்திருந்தாலுமே அவைகளை நீண்ட காலமாக முறையாக பராமரிக்கவில்லை என்றால் உங்களுக்கு சிக்கலை வந்து ஏற்படுத்தக்கூடும். எனவே நீங்கள் வைத்திருக்கும் எல்லா வங்கி கணக்கையும் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச கணக்குகளையும் பராமரிக்க வேண்டும் என இந்திய ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தி வருகிறது. இந்த தகவலின் அடிப்படையில் இப்படிப்பட்ட சூழலில் செயல்படாத வங்கி கணக்குகள் தொடர்பாக இந்திய ரிசர்வ் வங்கி மேற்பார்வை துறை ஆய்வு ஒன்றை நடத்தி இருக்கிறது. இந்த ஆய்வில் வங்கி கணக்குகள் செயலற்று போவதற்கும் உரிமை பெறப்படாதது டெபாசிட் கணக்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும், நீண்ட காலமாக பரிவர்த்தனை நடைபெறாமல் இருப்பது அல்லது குறிப்பிட்ட காலத்துக்குள் கேஒய்சி தகவல் அறிந்து புதுப்பிக்காத உள்ளிட்ட பல்வேறு கணக்குகளையும் தெரிய வருகிறது.
இதன் அடிப்படையில் தான் இதனை அடுத்து அனைத்து வங்கி கணக்குகளும் சுற்றறிக்கை ஒன்று இந்திய ரிசர்வ் வங்கி அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் சில வங்கிகள் மொத்தம் டெபாசிட்டை விட செயல்படாத கணக்குகள் அல்லது உரிமை கோராத கணக்குகளில் உள்ள டெபாசிட் தொகை அதிகமாக உள்ளது. எனவே மக்கள் வங்கியில் உரிய கணக்குகளின் எண்ணிக்கையை குறைப்பதுடன் அவற்றை செயல்படும் கணக்காக மாற்ற எளிய நடைமுறை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்றத rbi வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேலும் கேஒய்சி வாயிலாக தடையற்ற முறையில் புதுப்பிக்க மொபைல் அல்லது இணைய வங்கி, பிற வங்கிகள் கிளைகள் மற்றும் வீடியோ வாயிலாக வந்து வாடிக்கையாளர்களை அடையாளம் காண்பது போன்றவற்றை செயல்படுத்த வேண்டும் எனவும் அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. அரசால் வழங்கப்படும் நலத்திட்டங்கள், அதே மாதிரி பயனாளிகள் வங்கி கணக்குகள் தகவல்களை வந்து புதுப்பிக்கவில்லை என கூறி முடக்கப்படுவதை காண முடிகிறது. இது போன்ற வங்கி கணக்குகளை தனியாக பிரித்து அவர்களுக்கு அரசு திட்டத்தின் நிதி தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோ நீங்க வந்துட்டு அரசு நலத்திட்டங்களை வந்து பெறணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த அக்கௌண்ட் வந்து இருக்கா அப்படிங்கிறதையும், அதுக்கு தனியா வந்து அதுக்கு தகுந்த அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா அதுக்கு தனியா பிரிக்கணும் அப்படின்னு அர்த்தம். வங்கிகளுக்கு ஒரு அறிவிப்பா வந்து கொடுத்திருக்காங்க. காலாண்டுக்கு ஒரு முறை செயல்படாத வங்கி கணக்குகளின் எண்ணிக்கை குறித்து விவரங்களை மொத்த மேற்பார்வை மேலாளருக்கு வரும் டிசம்பர் காலாண்டு முதல் அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு தான் புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் கேஒய்சி யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணாம இருக்கீங்களோ நீங்க வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. அப்படி நீங்க கேஒய்சி அப்டேட் பண்ணாம இருக்க பட்சத்துல அரசோட நலத்திட்டங்கள் அப்படிங்கிறது நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு ரத்தாக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து உடனே கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணிருங்க.